அற்புத தெய்வமே போற்றி. அனைவரையும் காப்பவனே போற்றி. அலங்கார பிரியனே போற்றி. அபிஷேக பிரியனே போற்றி. அள்ளி முடிச்ச கொண்டை அழகனே போற்றி. அண்டமெல்லாம் இருப்பவனே போற்றி. அறிவால் ஏந்தியவனே போற்றி. அகந்தையை அழிப்பவனே போற்றி. ஆபத்தில் காப்பவனே போற்றி. இல்லத்தை காப்பவனே போற்றி போற்றி. ஈடில்லா தெய்வமே போற்றி. உருமாலை கட்டியவனே போற்றி. உலகை காப்பவனே போற்றி. உள்ளத்து இருளை போக்குபவனே போற்றி. உண்மை பரம்பொருளே போற்றி. ஊக்கம் தருபவனே போற்றி. எங்கள் குல தெய்வமே போற்றி. என் குருநாதனே போற்றி. எந்தன் மனதில் இருப்பவனே போற்றி. எங்கும் நிறைந்தவனே போற்றி போற்றி. எத்திசையிலும் இருப்பவனே போற்றி. எங்களுக்கும் அருளும் கருப்பரே போற்றி. ஏழை பங்காளனே போற்றி. ஐம்பொன்னழகனே போற்றி. ஐயனாரின் தோழனே போற்றி. ஐஸ்வர்யம் தருபவனே போற்றி. ஒளிமயமானவனே போற்றி. ஒப்பற்ற தெய்வமே போற்றி. ஓவியமாய் பிறப்பே போற்றி. ஔஷதமானவனே போற்றி போற்றி. கருப்பண்ண சாமியே போற்றி. கலியுக மூர்த்தியே போற்றி. கண் கண்ட தெய்வமே போற்றி. கருணை கடலே போற்றி. கவலைகளை தீர்ப்பவனே போற்றி. கல்வியை தருபவனே போற்றி. கண்ணின் கருமணியே போற்றி. காவல் தெய்வமே போற்றி. காலமெல்லாம் காப்பவனே போற்றி. கார்மேக வண்ணனே போற்றி போற்றி. கீழ்திசை பார்த்த நாயகனே போற்றி. குண்டலம் அணிந்தவனே போற்றி. குழந்தை வரம் தருபவனே போற்றி. குதிரை வாகனனே போற்றி. குறைகள் தீர்ப்பவனே போற்றி. குத்தி நிமித்தம் கேட்பவனே போற்றி. குற்றம் பொறுக்கும் குணாளனே போற்றி. குருவுக்கும் குருவுக்கும் குருவே போற்றி. கூப்பிட்ட குரலுக்கு வருபவனே போற்றி. கோடி புண்ணியம் கொடுப்பவனே போற்றி போற்றி. சவ்வாது பூசுபவனே போற்றி. சகலகலா வல்லவனே போற்றி. சந்தன பிரியனே போற்றி. சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி. சலங்கை கட்டியவனே போற்றி. சர்வ காலமும் காப்பவனே போற்றி. சாஸ்தாவின் காவலனே போற்றி. சிவனின் அம்சமே போற்றி. சிவசக்தி அம்சமே போற்றி. சிவவடிவ செல்வனே போற்றி போற்றி. சுக்குமாந்தடி சுந்தரனே போற்றி. செங்கீரை சிங்கமே போற்றி. செல்வம் தரும் செல்வனே போற்றி. ஞாயிறு வடிவானவனே போற்றி. திருமாலின் தளபதியே போற்றி. திங்கள் சடையோனின் தொன்றனே போற்றி. நகரத்தாரின் நாயகனே போற்றி.
நல்லதைச் செய்பவனே போற்றி. நற்புகழ் நல்குபவனே போற்றி. நெஞ்சில் நிலைத்தவனே போற்றி போற்றி. நெற்கதிர் விளையச் செய்பவனே போற்றி. பலவான்குடி பகவானே போற்றி. பரம்பரையை காப்பவனே போற்றி. பணியார பிரியனே போற்றி. பங்காளிகளை காப்பவனே போற்றி. படையல் பிரியனே போற்றி. பக்தர்களுக்கு அருள்பவனே போற்றி. பகைவர்களை நடுங்கச் செய்பவனே போற்றி. பதினெட்டாம் படி கருப்பரே போற்றி. பாச்சோற்ற பிரியனே போற்றி போற்றி. போற்றி பல பாட வைத்தவனே போற்றி. மாங்கல்யம் காப்பவனே போற்றி. முன்னோடி கருப்பரே போற்றி. முக்கண்ணன் தளபதியே போற்றி. முறுக்கு மீசை அழகனே போற்றி. முண்டாசு கட்டியவனே போற்றி. முன் செருப்பு அணிந்தவனே போற்றி. மெய்வடிவானவனே போற்றி. ரங்கியத்து ராஜாவே போற்றி. ருத்ராட்சம் அணிந்தவனே போற்றி போற்றி. வைரவன் கோயில் வள்ளலே போற்றி. வருணதேவன் போற்றுபவனே போற்றி. வாரி வழங்கும் வள்ளலே போற்றி. வாழ வைக்கும் தெய்வமே போற்றி. வாழ்வு தருபவனே போற்றி. வெற்றி தரும் கருப்பரே போற்றி. வெள்ளியங்கி அணிந்தவனே போற்றி. வெவ்விய காலனை வீழ்த்துபவனே போற்றி. வெண்ணையுண்டோனின் அம்சமே போற்றி. வேந்தற்கு வேந்தனே போற்றி போற்றி. வேண்டும் வரம் தருபவனே போற்றி. வேட்டை பிரியனே போற்றி. வேலங்குடி கருப்பரே போற்றி. வேத வடிவானவனின் சீடனே போற்றி. வேள்வி வேந்தனின் காவலனே போற்றி. வேற்றுமையின்றி அருள்பவனே போற்றி. வையம் காக்கும் வள்ளலே போற்றி. ஓம் ஸ்ரீ பெரிய கருப்பண்ண சுவாமியே போற்றி போற்றி.